என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலையாக இருக்கட்டும். இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்த முடியும். இங்கே நிறைய பேர் நிறைய பணம் இருக்கும், பதவி இருக்காது. நிறைய பேர் வாழ்க்கையில் பெரிய பதவியில் இருப்பாங்க, பெரிய பகுதி பதவி வகித்தவங்களாக இருப்பாங்க, கிராமத்தில் பெரிய அளவுக்கு வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் இல்லை. பணம் நிறைய இருக்கும், அவங்க உயர்ந்த பதவிக்கு போயிருக்க மாட்டாங்க. இதுவெல்லாம் ஜாதகத்தில் வருமா, பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருக்கிறதா, வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்கள், ஜெயிக்கக்கூடியவர்கள், வாழ்வாதாரத்தில் உயர்ந்த குடியை சேர்ந்தவர்கள், பெரிய லெவலில் இருப்பாங்க. அவங்க அவங்க பாட்டன் பூட்டன் தாத்தன் காலத்திலிருந்து அந்த ஊரில் ஒரு பெரிய லெவலில் வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க, உயர்ந்த பதவியில் வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள்ட்ட அந்த ஊரில் நல்ல தர்மவான், பெரிய புண்ணியவான், நிறைய நல்ல விஷயங்கள் செய்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வம்சாவளிகளில் பணங்கள் இல்லை, காசு பணம் இல்லை, நலிவடைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுக்கு அடுத்த எலெக்ஷனில் நின்றாலும் திரும்ப ஜெயிப்பாங்க, மக்களுடைய செல்வாக்கு இருக்கும். ஆனால் பணத்தை வைக்க அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருப்பாங்க. ஆனாலும் கூட தன்னுடைய கௌரவம் இழந்து விடக்கூடாது, தனக்கென்று இருந்த மரியாதையை இழந்து விடக்கூடாது, பாரம்பரியமாக நம்ம வாழ்ந்த வாழ்க்கையினுடைய விஷயங்களை வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக பெரிய கோவில் தர்மகர்த்தாவாக இருப்பாங்க. தன்னுடைய சொத்துக்களை விற்று கோவில்களுக்கு செய்வாங்க, மக்களுக்கு செய்வாங்க, சாப்பாடு போடுவாங்க. அந்த விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு பெரிய லெவலுக்கு பணம் பொக்கிஷம் இல்லை. இன்னும் சில பேர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், நிறைய பணம், சொத்து, இடம், பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருப்பாங்க, நிறைய பணமெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவர்களால் உயர்ந்த பதவிக்கு போக முடியாது, மக்கள் செல்வாக்கு இருக்காது.
நம்ம அந்த காலங்களில் கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எச்சி கையால் காக்கா வரட்ட மாட்டான் சார் அவன் அப்படின்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க முடியும். ஏன்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய சோறு கூட அந்த காகத்தை அப்படி விரட்டினா காகத்துக்கு விழுந்துரும்னு நினச்சி அவ்வளவு கஞ்சப்பைய அப்படின்னு சொல்லுவாங்க. கஞ்சத்தனமானவர்கள். நல்ல சட்டை துணி போட மாட்டாங்க, வந்தவர்களுக்கு சோறு போட மாட்டாங்க. அவர்கள் வீட்டிலேயே எல்லா காசு பணமும் இருந்தாலும் நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்ககிட்ட நிறைய சொத்து சுகம் இருக்குது, பணம்லாம் காசெல்லாம் இருக்குது, வட்டி கொடுத்து வட்டிக்கு வாங்குறாங்க, நிறைய பணமெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்கள நல்லவங்கன்னு ஊரில் சொல்ல மாட்டாங்க. கர்மக்காரன், ஈவது இறக்கமில்லாதவன், ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு முடியலைன்னு சொல்லி கஸ்டமர் போய் கேட்டால் கூட வட்டிக்கு எழுதி வாங்கிட்டு தான் கொடுப்பான், சொத்தை வாங்கிட்டு தான் கொடுப்பான், இடத்த வாங்கிட்டு தான் கொடுப்பான்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறதுனா, இந்த இரண்டாம் இடம் தனஸ்தானமும் பதினோராம் இடம் லாபஸ்தானமும் சரியாக இருக்கிறது. ஒன்றை ஒன்று தொடர்பு இருக்கிறது. பணம் செல்வாக்கெல்லாம் வருது, நிறைய சம்பாதிப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் என்ன? பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை லாபமாக பெருக்கணும். அப்போ இது ரெண்டுக்குள்ளே என்ன வேலை செய்யுது? இந்த ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் நல்லா இருக்கு. அப்போ சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், நம்ம சேர்க்கணும். மற்றவங்களை பற்றி நமக்கு என்ன கவலை? நாம் பொருளாதாரத்தில் முன்னேறணும், நம்ம வாழ்க்கையில் சிறந்தவனாக இருக்கணும். இந்த குறிக்கோள் மட்டுமே அவங்ககிட்ட இருக்கும். இவங்ககிட்ட போய் நம்ம நியாய நீதியை எதிர்பார்க்க முடியுமா? அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் இந்த லக்னாதிபதி ராகு கேது கூட சனியோட சேர்ந்துருக்கோம். ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம் இருக்குல்ல, இந்த தர்மஸ்தானம் அது எங்கேயாவது ஒரு வகை வகையில் ராகு கேது பிடியிலையோ அசமமாகி போயோ ஆறு எட்டில் மறைஞ்சோ பாவிகளோட சேர்ந்தோ இருக்கும். அப்போ தர்மம் செய்வதற்கு தகுதியானவர்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. ஒன்பதாம் இடம் தான் தர்மஸ்தானம். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. எனக்கு தேவையில்லை, எனக்கு அதனால் எனக்கு என்ன போகுது? நான் பணம் சம்பாதிக்கணும், நான் பணம் சேர்க்கணும், நான் சொத்து சேர்க்கணும். ஒருத்தருக்கு நன்கொடை கொடுத்து ஒரு விசேஷங்கள் செய்யறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? இப்படியே சொல்லிட்டு வாழ்வாங்க. அப்போ இவர்களுக்கு மரியாதை, கௌரவம், பதவி, அந்தஸ்து தேவையில்லை, பணம் மட்டுமே தேவை. அப்போ அவர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம் வேலை செய்வதில்லை, பத்தாம் இடமும் வேலை செய்வதில்லை. இந்த பத்தாம் இடம் போய் ஒரு பாவிகள் கூட்டணியில் சேர்ந்துருது. அப்போ கர்மத்தனமாக கஞ்சத்தனமாக அதிக வட்டி வாங்கி சம்பாதிக்கக்கூடிய நிலைமையை கொண்டு வந்துடுது. ஒன்பதாம் இடம் தர்மம் செய்யணுங்கிற எண்ணமே இல்லை. உரார அடித்து ஒளியில் ஓடணுங்கிற மாதிரி யார் எப்படி போனான்னா நாம நல்லா இருக்கணுங்கிற நிலையில வந்துடுவாங்க. இப்படி ஒரு கேட்டகரி இருக்காங்க. இப்போ பணம் முக்கியம் அல்ல, நமக்கு மரியாதையும் கௌரவம் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் பலமாக இருக்கிறது, லக்னாதிபதியும் சம்மந்தப்படுகிறது. அவர்கள் தான தர்மம் செய்யணும், தர்மம் செய்யணும், கடன் வாங்கியாவது செய்யணும், சொத்தை வித்தாவது செய்யணுங்கிற நிலைக்கு போகிறாங்க. அந்த உயர்ந்த பதவியில் இருக்காங்க, அந்த கௌரவத்தை விடாமல் இருக்காங்க, கோவில் அறங்காவலாக இருக்காங்க, கோவில் கட்டக்கூடியதுக்கு உதவி பண்ணுறாங்க, நிறைய ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஆனால் பணத்துக்காக ஓடுறாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் லக்னாதிபதி பலமாக இருக்கிறது, இந்த ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் பாவக்கரத்தோடு சேர்ந்து பலம் இழந்திருக்கிறது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பணமும் இருக்கிறது, செல்வாக்கும் இருக்கிறது, இரண்டும் பதினொன்றும் பலமாக இருக்கிறது. ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் அடிச்சு அஞ்சுலேயோ ஒன்பதுலேயோ திரிகோண கேந்திரங்களில் பலமாக இருக்கிறது. ஒன்று அஞ்சு ஒன்பது ஐந்தாம் இடத்த அதிபதி குலதெய்வத்தினுடைய அருள், லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்த அதிபதி பலமாக இருக்கிறது. இவர்களோடு இணையாக சேர்ந்தோ பார்வையிலோ பத்தாம் இடம் இருக்கிறது. அப்போ இவங்களுடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கிறது, தர்மஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது, அவங்களுடைய முன் ஜென்ம கர்மா பத்தாம் இடம் சொல்லிய ஜீவனஸ்தானம் பலமாக இருக்கிறது. அப்போ தான தர்மம் செய்வதில் ரொம்ப முக்கிய பங்கும் வகிக்கிறாங்க, தலைமை பதவிக்கும் போகிறாங்க, எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்க. இந்த ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் பலமாக இருக்கனால பணமும் அவங்களுக்கு குறைபாடு இல்லை. இப்போது இவர்கள் பணத்தாலும் சிறந்தவர்கள், குணத்தாலும் சிறந்தவர்கள். வாழ்க்கையில் நிரந்தரமாகவே ஒரு புண்ணிய காரியங்களை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்னொரு விஷயம் அதில் இருக்குது, ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் பலமாக இருக்கிறது, பணம் காசெல்லாம் அவங்களுக்கு நிறைய சம்பாத்தியம் வருது, ஏதோ ஒரு வகையில் பண்ணுறாங்க. இந்த லக்னாதிபதி ராகுவோடு சேர்ந்து எட்டில் இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் அந்த எட்டோட ஜாயிண்ட் அடிக்குது அப்படின்னா இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக எந்த இல்லீகலான வேலையும் செய்வாங்க. தன் பதவிக்காக தன்னுடைய வாழ்க்கையில் தான் தான் உயர்ந்தவனாக இருக்கணும், ஆனால் நிறைய சம்பாதிக்கணும், என்கிட்ட அடித்து வாங்கணும், கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் இல்லீகலாக சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு வகையில் பணத்தை புரட்டணும், பணத்தாலே நம்ம மேலே இருக்கணும், பதவியிலையும் மேலே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒரு காலகட்டத்தில் எப்படி பணம் வந்ததோ அப்படியே அவர்களை கொண்டு போய் ஒரு சிக்கலில் மாட்டிவிட்டாங்க. அப்போ இப்படி பணம் சம்பாதிப்பது தேவையா? தேவை என்ற நிலைக்கு அந்த ஜாதகம் கொண்டு போகுதுல. தேவை இல்லை அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம், ஆனால் தேவைதான் அப்படிங்கிற நிலைக்கு அந்த ஜாதகத்தை கொண்டு போகுதுல அவரை. அப்போ இதை நம்ம என்ன பண்ண முடியும்? இதுவும் வாழ்க்கையினுடைய ஒரு அச்சாரம். வாழ்க்கையில் மனிதனை பாடாப்படுத்துது இந்த உலகம்.
நாம் எவ்வளவோ விஷயங்களை சரி பண்ணுறோம், சரியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறோம், சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். முடியுதா? முடியலை. சரி சார், இப்போ வந்து எனக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதையும் பலமாக இல்லை, பண விஷயமும் சிறப்பாக இல்லை, பொருளாதாரமும் சிறப்பாக இல்லை, என்ன தான் பண்ணுறது? இப்படிப்பட்ட கேட்டகரியில் இருக்கிறவங்க நம்ம என்ன செய்கிறோம்? ஒன்று பதவி பணமும் போராட்டமாக இருக்குது, பொருளாதாரத்துலேயும் போராட்டமாக இருக்குது, பதவிக்கு போகிறா இருந்தாலும் போராட்டமாக இருக்குது. நான் என்ன தான் செய்கிறது? இவர்கள் தான் இறைவனை நோக்கி பயணிக்கிறார்கள். கடவுள்கிட்ட போய் சொல்லுவோம், அவர் பார்த்துக்குவார், எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல வழியை கொடுப்பார். இந்த நிலை யாருக்கு வருகிறதுனா, இந்த இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் பலம் வளர்ந்து இருக்கிறது, ஆனால் அதற்கு குரு பார்வை இருக்கிறது. நிச்சயமாக இவர்கள் நீதி நேர்மையோடு நடந்து கொண்டால் பாதி காலங்களுக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அப்போ அவங்க கடவுளை நோக்கி போகிறாங்க. ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பலம் இழந்து இருக்கிறது, ஆனால் அதற்கும் குரு பார்வை குரு சேர்க்கை இருக்கிறது. இவர்களும் வாழ்நாளில் தான தர்மங்கள் செய்கிறாங்க, புண்ணியங்கள் செய்கிறாங்க, நிறைய இல்லாதவர்களுக்கு உதவுறாங்க. கஷ்டப்பட்டாலும் இவங்க வாழ்க்கையும் இவங்க தலைமுறையும் பிற்காலத்தில் பெரிய வசதி வாய்ப்பும் பதவிகளையும் பெற்று விடுகிறது. அதற்கு தான் ஒரு பரிகாரம் இருக்கான்னு சொல்லுவாங்க. குரு பார்வை சுக்கிரன் சேர்க்கை பார்வை இருக்கிற போது அவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. இப்படித்தான் நண்பர்கள் நம்முடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரத்தில் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகளும் கிரக சேர்க்கைகளும் தான் நம்மை முடிவு செய்து விடுகிறது. சில நேரங்களில் சார் நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பூர்வீகம் நல்லா இருந்தாங்க, ஆனால் இப்போ ஏதோ நம்ம நிறைய அடி வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் ஐந்தாம் இடம் பலம், அதான் ஸ்டோரேஜ்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடம்னா முன் ஜென்மம், நம்ம தாத்தா பாட்டங்காலத்தில் செஞ்ச புண்ணியம் ஒரு புண்ணிய மூட்டையாக இருக்கிறது. அது இந்த ஜனனத்தில் நமக்கு கிடைக்குது. அப்போ அதுதான் நமக்கு குலதெய்வம்னு சொல்லுவோம். அந்த புண்ணியத்தால் இந்த ஜனனத்தில் மகிழ்ச்சியாக வாழ முடியுது. மகிழ்ச்சியின் சொரூபமாக நம்ம கடவுளை நம்மளை நியமிக்கிறான். அப்போ அந்த ஸ்டோரேஜ், அந்த ஐந்தாம் இடம் கெட்டு போகிற போது, அதற்கு குரு பார்வை இருக்கிற போது நாம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு, புண்ணிய காரியங்கள், இல்லாதவருக்கு உதவுவதன் மூலமாக நிச்சயமாக வெற்றி பெறுகிறோம். இதுதான் நண்பர்களே உண்மை. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் வர்ற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.